கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். ஒன்று ராஜாக்கள் பத்தொன்பதாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்திலே தேவன் சொல்லுகின்றார், எலியாவை பார்த்து, உன் உனக்கு இங்கே என்ன காரியம் என்று. அன்புக்குரியவர்களே, எலியாவை பார்த்து தேவன் சூறை செடியின் கீழ் சென்று படுத்திரு என்று அவர் சொல்லவில்லை. அற்பமான மனுஷர்கள் பேசின வார்த்தைகளை கேட்டு சோர்ந்து போய் தன் வாழ்க்கையே முடிந்து விட்டதென்றும் இனி தேவனுக்காக ஊழியம் செய்வது என்னால் இயலாத காரியம் என்றும் அவர் நினைத்து அவர் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு சோர்ந்து போய் சூறை செடியின் கீழ் படுத்திருந்ததினால் தேவன் கேட்டார், எலியாவே, இங்கே உனக்கு என்ன காரியம்? நீ எங்கே இருக்கின்றாய்? நான் உன்னை இங்கே போகவும் சொல்லவில்லை, இப்படி அமரு என்றும் சொல்லவில்லை. உன் விருப்பப்படி இப்படி செய்து கொண்டிருக்கின்றாயே, காரியம் என்னவென்று. அன்பானவர்களே, இன்றைக்கு நாம் எங்கே இருக்கின்றோம்? தேவன் நம்மை விட்டு விலக்கின காரியங்களில் இருந்து நாம் விலகி வந்திருக்கின்றோமா? இல்லையே தேவன் விலக்கினதையே நாம் இன்றைக்கு விரும்பி செய்து கொண்டிருக்கின்றோமா? ஏவாளிடத்திலும் ஆதாமிடத்திலும் அந்த விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம் என்று விலக்கி இருந்தார். அவர்கள் விருட்சத்தின் கனியை புசித்தபடியினால் கட்டளையை மீறி பாவத்தில் தள்ளப்பட்டார்கள். சோம்பலினால் உப்பரிகையின் மீது உலாவிக் கொண்டிருந்தார் தாவீது. பாவத்தில் தள்ளப்பட்டு தேவ தண்டனையை பெற்று கொண்டார். தேவன் வேண்டாம் என்று விலக்கின கற்பனைகளை தன் வாழ்க்கையிலே ஏற்றுக்கொண்டு சிம்சோன் தகாத ஒரு ஐக்கியத்தில் ஈடுபட்டிருந்தபடியினால் விழிகளையும் வீரத்தையும் இழந்து போனதையும் பார்க்கின்றோம். கர்த்தர் சொன்ன இடத்திற்கு போக மறுத்து தான் விரும்பின ஸ்தலத்திற்கே போவேன் என்று கப்பலில் ஏறி அமர்ந்ததினால் மூன்று நாட்கள் மீனின் வயிற்றுக்குள் அகப்பட்டு வாழ வேண்டிய நிலைமை வந்தது யோனாவுக்கு. அன்பானவர்களே, எண்ணற்றோர் இப்படி செய்த காரியங்கள் உண்டு வேதத்திலே. தேவன் விலக்கின காரியத்தையும் அவர் வேண்டாம் என்று நிர்ணயித்த செயல்களையும் தாங்கள் விரும்பி செய்தபடியினால், தங்களுடைய இச்சைகளை விரைவே நிறைவேற்றுவதற்கு அவைகளில் ஈடுபட்டபடியினால் அவங்களுடைய சரித்திரமானது பல நிலைகளிலே அடிகளையும் தேவனுக்கு தேவனுடைய கோபத்தையும் தங்கள் வாழ்க்கையிலே அவர்கள் அனுமதித்து கொண்டதை பார்க்க முடியும். தேவன் நம்மை விட்டு சில காரியங்களை விலக்கி வைத்திருக்கிறாரே என்றால் அது நம்முடைய நன்மைக்காக. என்னுடைய பிள்ளைகள் இந்த வழிகளில் சென்றால் பாவத்தில் தள்ளப்பட்டு என் நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியாமல் சத்துருவின் கைகளுக்குள் அகப்பட்டு ஆத்மாவானது வீணாக போய்விடும். எனவே என் பிள்ளைகளை நான் தண்டித்து சிக்ஷித்து கடிந்து கொண்டு நான் விரும்பின பாதைகளிலே அவர்களை நடத்தி செல்ல வேண்டும். அப்பொழுதே அவர்களுடைய எதிர்காலமும் ஆசீர்வாதமாக இருக்கும், ஆத்மாவும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று அவர் நம்மில் நோக்கம் உள்ளவராக இருக்கின்றார். எனவேதான் கட்டளைகளையும் கற்பனைகளையும் பல நமக்கு விதித்து கொடுத்திருக்கின்றார். ஆனால் நாமோ கீழ்ப்படிய மனதில்லாதவர்களாய், சித்தத்தை கை கொள்ள விரும்பாதவர்களாய், நம்முடைய சுயம், நம்முடைய விருப்பம் இன்றைக்கு தேவனுடைய வார்த்தைகளை கண்களை விட்டு மறைய செய்து இருதயத்தை விட்டு இன்றைக்கு எழ செய்யாமல் இன்றைக்கு நம்முடைய இருதயத்தின் சிந்தனைகள் தேவனுக்கு தூரமானதாக இருக்கின்றபடியினால் இன்றைக்கு நாம் எங்கே இருக்கின்றோம் என்று நம்மை பார்த்து தேவன் கேள்வியை எழுப்புகின்றார்.
துன்மார்க்கனுடைய ஆலோசனைகள், பாவிகளுடைய வழிகள், பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காருகின்ற ஒரு செயல் நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடாது என்று சொல்லி இருக்கிறது மட்டுமன்றி பல கட்டளைகளையும் நமக்கென்று அவர் வைத்து சென்ற காரணம் என்ன? நம்முடைய ஆத்துமா ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதற்காகவே, பரலோகத்தில் நாம் வாசம் செய்ய வேண்டும் என்பதற்காகவே. உணர்ந்து கொள்ளாமல் இந்த உலகத்தின் சிருஷ்டிப்புகளை பார்த்து இன்றைக்கு அதன் பின்னாலே ஓடிக்கொண்டிருக்கின்றோமே. சற்று உங்களை நிதானித்து பாருங்கள். நீங்கள் எங்கே நின்று கொண்டிருக்கிறீர்கள்? யாரோடு ஐக்கியம் வைத்திருக்கிறீர்கள்? எப்பேற்பட்ட பழக்க வழக்கங்களை பழகி கொண்டிருக்கின்றீர்கள்? எனவே சற்று நிதானித்து பார்த்து தேவனுடைய சித்தத்திற்கு மீறி நீங்கள் போகிக் கொண்டிருக்கிறீர்களே, ஆனால் அவ்விடத்தை விட்டு வெளியே வந்து விடுங்கள். நீங்கள் எங்கே இருந்தாலும் அங்கே தேவனுடைய சித்தம் இல்லை என்றால் எந்த நன்மையையும் அவர் கரத்திலிருந்து பெற்றுக்கொள்ள முடியாது. எனவே இன்றைக்கு உங்கள் வழிகளை நிதானித்து பார்த்து ஒப்பு கொடுங்கள். தேவன் உங்களை நிச்சயமாகவே ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல தகப்பனே, நாங்கள் எங்கே இருக்கிறோம் என்பதனை நீர் நன்றாக அறிந்திருக்கின்றீர். பாவ வழிகளிலும் தேவனுக்கு தூரமான செயல்களிலும் நாங்கள் சென்று கொண்டிருக்கிறோமே, ஆனால் தேவன் எங்களை தயவாக மனம் திரும்ப செய்து உம் பாதைகளிலே வந்து சேருவதற்கு எங்களுக்குரிய பலனை தந்தருளும். எங்களுடைய சுயத்தை அல்ல, உம் சித்தத்தை விரும்புகின்ற இருதயத்தை கர்த்தர் எங்களுக்கு தாரும். உலகத்தின் மாயைகளை பார்த்து ஆண்டவரை மயங்கி சென்று அதன் வலைகளிலே விழுந்து எங்கள் ஆத்துமாவை இழந்து போகாதபடிக்கு கர்த்தருடைய சித்தத்தையும் உம் விருப்பத்தையும் கை கொண்டு வாழ்வதற்கு கர்த்தர் எங்களுக்கு பலன் தாரும். இங்கே அப்படி செய்கிறதற்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.